வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் 31, 2025. இந்த வருஷத்தோட கடைசி நாள். இந்த மாதிரி ஒரு நாள்ல நாம சும்மா உட்கார்ந்தாலே மனசு தானா ஒரு ஃபிளாஷ்பேக் மோடுக்கு போயிடும் இல்லையா?
ஆமா.
போன ஒரு வருஷத்துல நாம ஜெயிச்ச விஷயங்களை விட நாம சந்திச்ச சவால்கள், யார்கிட்டயும் சொல்ல முடியாத அந்த சோர்வுகள், நமக்குள்ளேயே நாம நடத்தின போராட்டங்கள் தான் அதிகமா ஞாபகத்துக்கு வரும்.
உண்மைதான்.
அப்படி ஒரு மனநிலையில தான் நீங்க எங்களுக்கு அனுப்புன அந்த நாத்திகரின் பார்வையில் அர்த்தமும் மீள்திறனுங்கிற ஆதாரம் தொடங்குது. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சு கடைசியில களைச்சு போய் உட்காரும்போது மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழும். இதுக்கெல்லாம் ஏதாவது அர்த்தம் இருக்கா? இந்த கேள்விக்கு நாத்திக பார்வை எப்படி ஒரு வித்தியாசமான பதில கொடுக்குதுங்கிறத தான் நாம் இன்னைக்கு ஆழமா அலச போறோம்.
சரி.
இது கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிற விவாதம் இல்ல. அதுக்கும் மேல ரொம்ப கடினமான நேரங்கள்ல நம்ம மனசு எப்படி வேலை செய்து அதுல இருந்து மீண்டு வரத்துக்கு என்ன வழின்னு ஒரு உளவியல் ரீதியான பார்வைய பார்க்க போறோம்.
வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல அந்த முக்கியமான கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். இதுக்கெல்லாம் அர்த்தம் இருக்கா? இந்த சோர்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேள்வி வெறும் விரக்தியில வர்றதில்ல, இது ஒரு பலவீனத்தோட அறிகுறியும் இல்லையாம். அதுக்கு பதிலா நம்ம மூளை அதோட கட்டுப்பாட்டை இழக்கும்போது இயற்கையா வெளிப்படுத்துற ஒரு சிக்னல்னு சொல்றாங்க. இது கேட்கவே வித்தியாசமா இருக்கே.
ஆமா, இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான புள்ளி. நாம பொதுவா இந்த கேள்வியை ஒரு தத்துவ பிரச்சனையா பார்ப்போம். ஆனா இந்த ஆதாரம் இத ஒரு நரம்பியல் உளவியல், அதாவது நியூரோ சைக்காலஜி கோணத்துல பாக்குது.
ஓ, அப்ப இது அறிவியல் சம்பந்தப்பட்டதா?
ஆமா. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மூளைக்கு இயல்பாவே ஒரு குணம் உண்டு. அது ஒரு கண்ட்ரோல் ஃப்ரீக். எல்லாத்தையும் ஒரு திட்டத்துக்குள்ள, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முயற்சி பண்ணும்.
நம்மளோட அன்றாட வாழ்க்கை மாதிரி காலையில எந்திரிக்கிறதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் ஒரு பிளான் வச்சிருப்போம் இல்லையா?
கரெக்ட். ஆனா வாழ்க்கை எப்பவுமே நம்ம பிளான் படி போகாது தானே?
நிச்சயமா இல்ல.
ஒரு எதிர்பாராத இழப்பு, ஒரு பெரிய தோல்வி, இல்ல நம்ம கையை மீறி ஒரு விஷயம் நடக்கும்போது மூளையோட அந்த கண்ட்ரோல் சிஸ்டம் உடைஞ்சு போகுது. அப்போதான் அது ஒரு எரர் மெசேஜ் மாதிரி இந்த கேள்வியை கேக்குது. நான் இவ்ளோ சரியா பிளான் பண்ணியும் ஏன் இப்படி நடக்குதுன்னு.
ஓ, அப்ப இது நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம் இல்ல.
இல்ல, உங்க மூளை யதார்த்தத்தை ஜீரணிக்க முயற்சி பண்ணுதுன்னு அர்த்தம். ஒரு கம்ப்யூட்டர் ஹேங் ஆகும்போது என்ன பண்ணுதோ அது மாதிரி தான்.
அப்ப இது நம்ம மனசோட ஒரு செக் என்ஜின் லைட் மாதிரி. வண்டியில பிரச்சனைனா லைட் எரியும், ஆனா லைட் தான் பிரச்சனை இல்ல. அது மாதிரி வாழ்க்கையில கண்ட்ரோல் போகும்போது இந்த கேள்வி எழும்புது புரியுது. ஆனா ஒரு பெரிய துயரத்துல இருக்கிற ஒருத்தருக்கு இது உங்க மூளையோட செயல்பாடுன்னு சொல்றது எந்த விதத்துல உதவியா இருக்கும்? நடைமுறையில இது எப்படி வேலை செய்யும்?
ரொம்ப ரொம்ப நல்ல கேள்வி. முதல் உதவியே குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளியே வர்றதுதான்.
குற்ற உணர்ச்சியா?
ஆமா, நான் மட்டும் ஏன் இப்படி நினைக்கிறேன், நான் ரொம்ப பலவீனமானவனாங்கிற எண்ணம் வரும். ஆனா இது ஒரு இயல்பான மூளையோட செயல்பாடுன்னு புரிஞ்சுக்கும்போது அந்த சுயபலி சுமத்துறது நிக்கும். ரெண்டாவது, பிரச்சனைய சரியா அடையாளம் காண முடியும்.
பிரச்சனை உங்க மேல இல்ல, நீங்க கையாள முயற்சி பண்ற சூழ்நிலை மேலதான்னு புரியும். இதுதான் முதல் படி.
சரி, கேள்விக்கான காரணம் நம்ம மூளை கண்ட்ரோலை இழக்கிறதுன்னு புரிஞ்சிருச்சு. அப்போ இதுக்கான பதில் என்ன? இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி பதில் வானத்துல இருந்து வர்ற ஒரு செய்தியோ இல்ல மந்திர வார்த்தையோ இல்ல. அப்போ நாத்திக பார்வையில பதில்னா என்ன?
இங்க தான் ஒரு பெரிய திருப்புமுனை இருக்கு. நாம அர்த்தத்தை ஒரு புதையல் மாதிரி வெளியில தேடிக்கிட்டு இருக்கோம். ஒரு புத்தகத்துல, ஒரு குருவோட பேச்சுல, இல்ல ஒரு உறவில.
ஆமா, வெளியில இருந்து ஒரு பதில் வரும்னு எதிர்பார்க்கறோம்.
ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, தேடாதே உருவாக்குன்னு சொல்லுது.
உருவாக்கு.
ஆமா, பதில்ங்கிறது ஒரு கண்டுபிடிப்பு இல்ல, அது ஒரு உருவாக்கம். நீங்க ஒரு சிற்பி மாதிரி உங்க முன்னாடி கிடக்கிற அனுபவங்கள்ங்கிற கரடு முரடான கல்லை வச்சு உங்களுக்கான அர்த்தத்தை நீங்களே தான் செதுக்கணும்.
வாவ், தேடாதே உருவாக்கு. இது கேட்கவே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அப்போ எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சுன்னு கேக்குறத விட்டுட்டு இந்த அனுபவத்திலிருந்து நான் எனக்காக என்ன அர்த்தத்தை உருவாக்க போறேன்னு கேள்விய மாத்தணும்னு சொல்றீங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த உருவாக்கத்துக்கு இந்த ஆதாரம் சில படிகளை சொல்லுது.
ஓகே.
அது ஒரு செக்லிஸ்ட் மாதிரி இல்ல, ஒரு பயணம் மாதிரி. முதல் படி, நடந்ததை அப்படியே ஏத்துக்கிற தைரியம்.
அதாவது சுகர் கோட் பண்ணாம.
ஆமா, பொய்யான ஆறுதல் சொல்லிக்காம, ஆமா இது நடந்துருச்சு, இது வலிக்கத்தான் செய்யுதுன்னு யதார்த்தத்தை ஏத்துக்கிறது.
இதுதான் இருக்கிறதுலே கஷ்டமான படி மாதிரி தெரியுது. எல்லாம் நன்மைக்கேன்னு மனசை ஏமாத்திக்கிறது சுலபம்.
ஆனா உண்மையை நேருக்கு நேரா பாக்கறதுக்கு தைரியம் வேணும்.
சரி, அதுக்கு அடுத்த படி என்ன?
அடுத்தபடி தேவையில்லாத குற்ற உணர்வை உதறி தள்ளுறது. நடந்த எல்லாத்துக்கும் நாம தான் காரணம்னு நினைக்கிறது ஒரு பெரிய சுமை. இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. எதை கட்டுப்படுத்த முடியும், எதை கட்டுப்படுத்த முடியாதுன்னு பிரிச்சு பார்க்கணும்.
ஓ,
இந்த விஷயத்துல என் பங்கு இருக்கு, ஆனா அந்த விஷயம் ஏன் கட்டுப்பாட்டை மீறி நடந்ததுன்னு தெளிவா புரிஞ்சுக்கிறது. இது நம்ம தோள் மேல இருக்கிற பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி.
ஆமா, இது ஒரு விதமான விடுதலையை கொடுக்கும். நம்ம கையில இல்லாத விஷயத்துக்காக நாம வருத்தப்பட தேவையில்ல. சரி, மூணாவது படி.
மூணாவது படி, மிச்சம் இருக்கிற நம்ம சக்திக்கு மட்டும் பொறுப்பேத்துக்கிறது. அதாவது கடந்த காலத்தை மாத்த முடியாது.
ஆனா அடுத்த நொடியை எப்படி எதிர்கொள்ள போறோங்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
கரெக்ட். சரி, இது நடந்துருச்சு. இப்போ இதுல இருந்து நான் என்ன செய்ய போறேன்? இந்த ஒரு கேள்விதான் உங்களை பாதிக்கப்பட்டவர் நிலையிலிருந்து உங்க வாழ்க்கையை இயக்குறவர் நிலைக்கு மாத்துது. அர்த்தம்ங்கிறது இந்த செயல்ல தான் உருவாகுது.
ஒரு நிமிஷம், அப்போ இங்க சொல்றத பார்த்தா என்ன வாழ்க்கடா இதுன்னு விரக்தியில கேக்குறது ஒரு பலவீனம் இல்ல?
இல்ல,
அதுவே ஒரு விதமான பலம்னு இந்த ஆதாரம் சொல்லுதா? இது கொஞ்சம் முரணா இருக்கே. பொதுவா அப்படி கேக்குறவங்கள நாம பரிதாபமா தானே பாப்போம்.
ஆமா, இதுதான் இதுல இருக்கிற ஆச்சரியமான பார்வை. இந்த கேள்விய உண்மையா நேர்மையா கேட்கிற அந்த தருணத்துல நம்ம மூணு முக்கியமான விஷயங்களை செய்றோமா.
சரி, என்னது அது?
ஒன்னு, பொய்யான மலிவான ஆறுதல்களை நிராகரிக்கிறோம். கடவுள் ஒன்ன சோதிக்கிறார், எல்லாம் ஒரு காரணத்தோட தான் நடக்குது மாதிரியான பதில்களை நம்ம மனசு ஏத்துக்க மறுக்குது.
ஓ,
இது ஒரு விதமான அறிவு நேர்மை.
ஆமா, சில சமயம் அந்த மாதிரி ஆறுதல்கள் இன்னும் எரிச்சலை தான் தரும். சரி, ரெண்டாவது விஷயம் என்ன?
ரெண்டாவது, எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மாயையை உடைக்கிறோம்.
மாயையா?
ஆமா. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, சில விஷயங்கள் காரணமே இல்லாம நடக்கும். வாழ்க்கை ஒரு நேர்கோட்டுல கணிக்கக்கூடியதா இருக்காது. இந்த ரேண்டம்னஸ், அதாவது கணிக்க முடியாத தன்மையை ஏத்துக்கிறது ஒரு பெரிய மனமுதிர்ச்சி.
எல்லா புள்ளிகளையும் இணைச்சு ஒரு கோலம் போடணும்னு அவசியம் இல்ல. சில புள்ளிகள் தனியா தான் நிக்கும்.
சரியா சொன்னீங்க.
இது ரொம்ப ஆழமான கருத்து. எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் கற்பிக்க முயற்சி பண்றதை விட சில விஷயங்களுக்கு அர்த்தமே இல்லைன்னு ஏத்துக்கிறது பெரிய விடுதலை. சரி, மூணாவது.
மூணாவது, வாழ்க்கை எப்போதுமே நியாயமா இருக்காதுங்கிற கசப்பான உண்மையை ஏத்துக்கிறது. இதை ஏத்துக்கிறப்போ நாம கற்பனை உலகத்திலிருந்து யதார்த்தமான பூமிக்கு வர்றோம். இந்த தெளிவு வரும்போது நாம பலவீனமாகிறது இல்ல, ரொம்ப நேர்மையா திடமா மாறுறோம்.
ஏன்னா நம்ம கால்களுக்கு கீழே இப்போ இருக்கிறது உறுதியான தர, பஞ்சு மிட்டாய் மேகம் இல்ல.
அதேதான்.
இந்த வருஷத்தோட கடைசி நாளான இன்னைக்கு இத பத்தி பேசுறது ரொம்ப பொருத்தமா இருக்கு. இந்த ஆதாரம் வருடத்தின் முடிவுங்கிறத ஒரு கேலண்டர் மாற்றமா மட்டும் பார்க்காம அது ஒரு மூளை ரீசெட் அப்படின்னு அழகா சொல்லுது.
Cognitive reset.
ஆமா, அந்த வார்த்தை பிரயோகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம லேப்டாப்பை ரீஸ்டார்ட் பண்ற மாதிரி.
அதேதான். இது ஒரு உளவியல் ரீதியான நிகழ்வு. டிசம்பர் 31 வரும்போது நம்ம மூளை இயல்பாவே ஒரு ஆடிட்டிங் வேலையை ஆரம்பிக்கும்.
ஓ.
கடந்த 365 நாள்ல நடந்த நல்லது, கெட்டது, ஜெயிச்சது, தோத்தது எல்லாத்தையும் ஒரு ஃபைல் மாதிரி புரட்டி பார்க்கும். அப்பதான் இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி சில அடிப்படை கேள்விகள் மேல வரும்.
நான் எங்க தப்பு பண்ணேன், என்ன நானே ஏமாத்திக்கிட்டு இருந்தேனா, இனிமே என்ன பண்ணலாம் மாதிரியான கேள்விகள் இல்லையா?
ஆனா இதுல ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு.
என்ன அது?
நிறைய பேர் இந்த மாதிரி நேரத்துல தங்களே ரொம்ப கடுமையா விமர்சனம் செஞ்சுப்பாங்க. அந்த சுய விமர்சனத்துக்கும் இந்த ஆதாரம் சொல்ற நேர்மையான சுய பரிசோதனைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
அது என்ன வித்தியாசம்?
சுய விமர்சனங்கிறது பெரும்பாலும் குற்ற உணர்ச்சியிலிருந்து வரும். நான் ஒரு தோல்வி, எல்லாம் என்னாலதான் அப்படின்னு ஒரு தீர்ப்பு எழுதிடுறது. ஆனா இந்த ஆதாரம் சொல்ற நேர்மையான சுய பரிசோதனைங்கிறது ஒரு விஞ்ஞானி மாதிரி பார்க்கறது. தீர்ப்பு எழுதுறது இல்ல, டேட்டாவை அனலைஸ் பண்றது.
ஓ.
ஓகே, இந்த வழி வேலைக்கு ஆகல, அடுத்த வருஷம் வேற வழியை முயற்சி பண்ணலாம். இதுல அவமானம் இல்ல, ஒரு தெளிவு இருக்கு. அடுத்த கட்டத்துக்கான ஒரு தயாரிப்பு இருக்கு.
இதுல முக்கியமா மத்தவங்க என்ன சொல்லுவாங்கங்கறத விட உங்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்கிறீங்கிறது தான் முக்கியம்.
கரெக்ட்.
ஆக இந்த ஆண்டின் கடைசி நாள்ல இதுக்கெல்லாம் அர்த்தம் இருக்காங்கிற கேள்வி உங்க மனசுல எழுந்தா அத விரக்தியோடயோ வெறுப்போடயோ கேட்காம ஒரு நேர்மையான ஆர்வத்தோட கேளுங்கன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா.
இதோட மைய கருத்தை ஒரே வரியில சொல்லணும்னா, வாழ்க்கை எனக்கு எந்த வாக்குறுதியும் தரவில்லை, ஆனால் நான் அதற்குள் எனக்கான அர்த்தத்தை உருவாக்க முடியும்.
இது வாழ்க்கையிடம் கையேந்துவதை நிறுத்திவிட்டு வாழ்க்கையை நம் கையில் எடுப்பது போன்றது.
நிச்சயமா. இது ஒரு தோல்வியோட ஒப்புதல் வாக்குமூலம் இல்ல, இது ஒரு முதிர்ச்சியோட அடையாளம்.
சரி.
இதன்படி பார்த்தா நாளைக்கு வரப்போற 2026ங்கிறது வெறும் ஒரு புது வருஷம் இல்ல, அது ஒரு புது பொறுப்பு.
புது பொறுப்பா? என்ன பொறுப்பு?
அந்த பொறுப்பு என்னன்னா, உங்க வாழ்க்கையோட அர்த்தத்துக்கு நீங்க மட்டும்தான் பொறுப்பாளி. இது யாரையும் நம்பாம தனியா வாழ்றத பத்தினது இல்ல.
உங்களை நீங்களே ஏமாத்திக்காம உங்களுக்கு உண்மையா வாழ்ற ஒரு முயற்சி.
அதேதான்.
இந்த சோர்ஸ்ல கடைசியா ஒரு அழகான வரிய குறிப்பிடுறாங்க. நாத்திகனின் அமைதியான நம்பிக்கை, ஏத்தியஸ்ட்ஸ் குவைட் கான்ஃபிடன்ஸ். இதுக்கு என்ன அர்த்தம்?
அதுதான் உச்சகட்ட புள்ளி. இது கடவுள் மேலேயோ இல்ல வேற ஒரு சக்தி மேலேயோ வைக்கிற நம்பிக்கை இல்ல.
அப்ப எது மேல வைக்கிற நம்பிக்கை?
இது யதார்த்தத்தின் மீதும் உங்களுடைய சொந்த திறனின் மீதும் வைக்கிற ஒரு நம்பிக்கை. வெளியிலிருந்து எந்த உதவியும் வராது, ஆனா பரவாயில்ல, எனக்கு கொடுக்கப்பட்டதை வச்சு என்னால ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை உருவாக்க முடியுங்கிற ஒரு அமைதியான தன்னம்பிக்கை.
புயல் வரும்னு தெரிஞ்சும் நம்ம படகு உறுதியா இருக்குன்னு நம்புற மாதிரி.
சரியா சொன்னீங்க. இந்த நம்பிக்கை ஆரவாரமானதில்ல, ரொம்ப அமைதியானது, ஆனா ரொம்ப உறுதியானது.
இந்த ஆதாரம் முழுக்க ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லுது. பதில் வெளியில இல்ல, அது உள்ள இருந்து தான் உருவாகணும்.
ஆமா.
2026க்குள்ள நுழைய போற இந்த நேரத்துல இதை கேட்டுக்கிட்டு இருக்க உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. எந்த ஒரு வெளிப்புற பாராட்டுக்கோ அங்கீகாரத்துக்கோ காத்துக்கிட்டு இல்லாம நாளைக்கு உங்களுக்காக நீங்களே உருவாக்கிக்க விரும்புற முதல் சின்ன நேர்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? அது ஒரு சின்ன வேலையா இருக்கலாம், ஒரு மன்னிப்பா இருக்கலாம், இல்ல ஒரு புது முடிவா இருக்கலாம். ஆனா அது உங்களுடையதா, உங்களுக்காக இருக்கணும். இந்த சிந்தனையோட இந்த ஆண்டை முடிப்போம்.